Hello viewers, Baakiyalakshmi new promo. இந்த இடத்துல கோபியை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி நேராக பாக்கியோட வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா கோபி வந்து ராதிகா பார்க்கக்கூடாது, அவகிட்ட பேசக்கூடாது அப்படின்ட்டு ஒரு முடிவில் இருப்பாங்க. அம்மா அவளே பார்க்கணும்னு நினச்சாலே நீங்கள் பார்க்க விடாதீங்கம்மான்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. உடனே அந்த இடத்துல ராதிகா வந்தாலே ராதிகாவை பார்க்க விடாத வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்க அத்தை, என்னை கோபியை பார்க்க விடுங்கன்னு ராதிகா எவ்வளோ சொல்கிறாங்க. யாரடி அத்தைன்னு சொல்லிட்டு இருக்க, என் பையன் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே நீதான்றாங்க. ஃபர்ஸ்ட்டு வெளியே போன்றாங்க. என்னால் போக முடியாது, கோபிக்கு என்னாச்சு, கோபி நான் பார்த்தே ஆகணுன்ட்டு அந்த இடத்துல ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. பண்ணுற எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு கோபி பார்க்கணும்னு வேற சொல்லிட்டு இருக்கேன், அவனுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லைன்றாங்க. இப்படி என் புள்ளைய பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கா, ஒழுங்கா வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாக்கியா இருந்துட்டு இங்கே பாருங்க அத்தை, என்ன இருந்தாலே உங்களுக்கு புருஷன் முன்னாடிக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் நீங்கள் இப்படி கோபியை வந்து பார்க்கக்கூடாது ராதிகான்னு சொல்றதெல்லாம் தப்பு அத்தைன்ட்டு பாக்கியா எவ்வளவோ ஈஸ்வரிக்கு புரிய வைக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி, பாக்கியா நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காத, நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கிறதுனால இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்க, நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு பாக்கியாவை திட்டிட்டு இருக்காங்க. அத்தை நீங்கள் பண்ணுறதா தப்பு அத்தை, மேலும் மேலும் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, விட்டுருங்க அத்தைன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.